6 மாத குழந்தையை வைத்து சம்பாதிக்கிறாரா ரோபோ சங்கர் மகள்? ரசிகர்கள் கேள்வி. ப்ளூ சட்டை மாறன் ட்வீட். ரோபோ சங்கரின் மகளும் நடிகையுமான இந்திரஜா கடந்த வருடம் கார்த்திக் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகள் சமீபத்தில் தான் பிறந்தான். மகன் பிறந்ததிலிருந்து தொடர்ந்து வீடியோக்களாக போட்டு தள்ளும் இந்திரஜா அண்மையில் போட்ட வீடியோ ஒன்று சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. பலரும் இந்திரஜாவுக்கு தங்களது கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். சின்னத்திரையில் ஃபேமஸாக வலம் வந்து கொண்டிருந்த ரோபோ சங்கர் தனுஷின் மாரி படத்தில் நடித்து திரைத்துறைக்கு வந்தார். அந்த படத்திற்கு பிறகு வரிசையாக படங்கள் நடிக்க ஆரம்பித்த அவர் திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனார். அதற்கு முழு காரணம் குடிப்பழக்கம்தான். பிறகு ஒரு வழியாக சிகிச்சை பெற்று உடல்நலம் தேறிய அவர் இப்போது ஆரோக்கியத்தோடு இருந்து வருகிறார். இதற்கிடையே ரோபோ சங்கரின் மகளான இந்திரஜா பீஸ்ட் படத்தில் முக்கியமான ரோலினை ஏற்று நடிகையாக அறிமுகமானார். அந்த ரோலை மிகச்சிறப்பாக செய்து முதல் படத்திலேயே பெயரையும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து கார்த்தி நடித்த விருமன் படத்திலும் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்றிருந்தார். தொடர் வாய்ப்புகள் வரும் என்று எதிர்பார்த்திருந்த சூழலில் அவருக்கு வாய்ப்பு குறைந்தது. சூழல் இப்படி இருக்க அவர் கார்த்திக் என்பவரை கடந்த வருடம் திருமணம் செய்து கொண்டார். அவர்களது திருமணம் பிரம்மாண்டமாக மதுரையில் நடந்தது. பிறகு ரிசப்ஷன் சென்னையில் நடந்தது. அவர்களது திருமண நிகழ்வுகள் அனைத்துமே தனியார் யூடியூப் சேனல் ஒன்றில் ஒளிபரப்பப்பட்டது. அளவுக்கு அதிகமாக அந்த ஒளிபரப்பு சென்றதன் காரணமாக நெட்டிசன்ஸ் அதனை கடுமையாக ட்ரோல் செய்யவும் ஆரம்பித்தார்கள். அந்த வீடியோ சமாச்சாரம் கொஞ்சம் ஓய்ந்த நிலையில் சமீபத்தில் இந்திரஜாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அப்போதிருந்து இந்திரஜா தொடர்ந்து வீடியோக்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டுக்கொண்டே இருக்கிறார். அவற்றில் பல வீடியோக்கள் ஏதோ ஒரு தயாரிப்புக்கோ அல்லது நிறுவனத்துக்கோ ப்ரொமோஷன் செய்வது போன்றே உள்ளதே என்ற பேச்சுக்கள் எழுந்தன. சூழல் இப்படி இருக்க சமீபத்தில் அவர் தனது 6 மாத குழந்தையை ஹே குரு என்ற நிறுவனத்திற்கு தூக்கி சென்றிருக்கிறார். அந்த நிறுவனமானது குழந்தைகளுக்கு அறிவு வளர்ச்சியை தூண்டும் பயிற்சியை கொடுக்கும் கம்பெனி என்று சொல்லப்படுகிறது. அந்த நிறுவனத்திற்கு தான் தனது குழந்தையை தூக்கிச் சென்று சில பயிற்சிகள் கொடுக்கப்படும் வீடியோவை ஷேர் செய்திருக்கிறார். இதனை பார்த்த நெட்டிசன்கள், 6 மாத குழந்தைக்கு இப்போதே இந்த பயிற்சியா, இதெல்லாம் ஓவர், உண்மையில் தனது குழந்தைக்காக சென்றாரா, இல்லை அந்த நிறுவனத்தை ப்ரொமோட் செய்து வீடியோ போட சென்றாரா, தனது குழந்தையை வைத்தே ப்ரொமோஷன் வீடியோவை இந்திரஜா போட ஆரம்பித்து விட்டார். இதே போன்று இன்னும் சில ப்ரொமோஷன் வீடியோக்களை போட்டிருக்கிறார். எதற்காக தனது குழந்தையை வைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள் ரசிகர்கள். மேலும் இது தொடர்பான ஒரு செய்தியை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து ரோபோ சங்கரின் 6 மாத பேரனின் மூளையை டெவலப் செய்ய சிறப்பு பயிற்சி என ப்ளூ சட்டை மாறனும் குறிப்பிட்டிருக்கிறார்.